எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையல்லேருந்து தனா பேசுகிறேன். இப்போ மட்டன் குழம்பு வைக்க போகிறேங்க. அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வானை கடாய் வச்சுக்கோங்க. அதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாச்சி போட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க. இது லைட்டாக வறுத்துக்கணுங்க. வறுத்து அரைச்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கேஸை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, லோ ஃப்ளேமில் வைங்க. கரிஞ்சிருச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடும். இப்போ இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். நான் ஒரு ஐம்பது எம்எல் வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு நல்லா பொரியட்டும். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. நான் மீடியம் சைஸில் மூணு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கோங்க. போட்டு வெங்காயம் நல்லா வதங்கினாங்க. வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வதக்குறோமோ அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இப்போ இது வெங்காயம் நல்லா வதங்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். நான் தக்காளி வந்து ஒரு மீடியம் சைஸில் ஒரு நாலு தக்காளி போட்டிருக்கேங்க. தக்காளி போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிங்க. இப்போதான் கிரேவி வந்து நான் தேங்காய் இது தக்காளி அரைச்சி ஊற்றுறது தே கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால தாங்க தக்காளி அரைச்சி ஊற்றுறேன். நல்லா வதங்கட்டும். தக்காளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த கிரேவி தேவையான அளவுக்கு உப்பு, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனுங்க போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படியே நல்லா வதங்கட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். நான் மட்டன் வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிட்டேங்க. நான் ஒரு ஒன் கேஜி எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இந்த மட்டன் போட்டுடலாம். போட்டு நல்லா மசாலா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நான் மட்டன் தண்ணி மிக்சி அலசின தண்ணியெலாம் ஊற்றிருக்கேங்க. இப்போ ரெண்டு முருங்கைக்காய் நறுக்கி போட்டிருக்கேன். இது ஆப்ஷன் தாங்க. உங்களுக்கு வேணும்னா முருங்கைக்காய் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பட்டை, லவங்கம், ஏலக்காய்லாம், அதெல்லாம் மிக்சியில் அரைக்காதீங்க. சின்ன உலக்கில் போட்டு இடிச்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மிக்சியில் அரைக்கிறதுக்கும் இடித்து போடுறதுக்கும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சுங்க. முருங்காவும் நல்லா வெந்துடுச்சு, கறியும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுட்ரு போட்டுக்கோங்க.
போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கறி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கெலாம் செம்மையாக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.